Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். காடுகளை பாதுகாக்கும் பெயரில் மக்கள் காணி அபகரிப்பு, வடக்கு மாகாண ஆளுநர் விசனம். கட்டைக்காடு கடற்பகுதி சுற்றி வளைப்பு, ஆறு பேர் கைது. யாழில் போதைப்பொருள் கலந்த மாவுடன் இளைஞர் ஒருவர் கைது. புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் இருபத்தி இரண்டு இந்தியர்கள் கைது. திருகோணமலையில் விபத்துக்குள்ளான டிப்பர் வாகனம். சர்வதேச ஆதரவுடன் ranil ஐ விசாரிக்க திட்டமிடும் அனுர அரசு. கொழும்பில் அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூடு.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். காடுகளை பாதுகாக்கிறோம் என்ற பெயரில் மக்களின் காணிகளை அபகரிப்பது என்பது தவறானது என்றும், மக்களின் காணிகளை அபகரிப்பது மற்றும் அபிவிருத்திக்கு தடையாக இருப்பதை நாம் எதிர்க்கின்றோம் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார். வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்களம் என்பவற்றால் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக ஆராயும் கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மிக நீண்ட காலமாக போர் காரணமாக மக்கள் இடம்பெயர்ந்தார்கள். அவர்களின் காணிகள் ஆள் நடமாட்டமற்ற நிலையில் காடுகளாக வளர்ந்துள்ளன. அவற்றை கூகுள் வரைபடம் மூலம் வனவள திணைக்களம், வன உயிர்கள் திணைக்களம் என்பன தமக்குரியதாக அடையாளப்படுத்தி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் பின்னர் அரசிதழ் வெளியிட்டுள்ளன. போரின் பின்னர் கூகுள் வரைபடத்தை மாத்திரம் பயன்படுத்தி கள அலுவலர்களுக்கும் பிரதேச செயலர், மாவட்ட செயலர் ஆகியோருக்கும் தெரியாமல் அரசிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. அது தற்போதுள்ள சகல பிரச்சினைகளுக்கும் அடிப்படையாக அமைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு மற்றும் சுண்டிக்குளம் கடற்பகுதிகளில் ஒளிபாய்ச்சி சட்டவிரோத கடற்றொழிலில் ஈடுபட்ட ஆறு பேர் ஐந்து படகுகளோடு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் காலை நடைபெற்றுள்ளது. கட்டைக்காடு முதல் சுண்டிக்குளம் வரையான கடல் பகுதிகளில் பல படகுகள் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபடுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைவாக குறித்த கடற்பரப்புக்கு கடற்படையின் படகுகள் அனுப்பப்பட்டதோடு காங்கேசன்துறையில் இருந்து அதிவிரைவு டோரா படகும் வரவழைக்கப்பட்டு குறித்த கடல் பகுதி சுற்றி வளைக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட்டோர் கைது செய்யப்பட்டனர். கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு உடைமைகளுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக யாழ் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் கொக்குவில் குளப்பட்டி பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவாவுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பத்தொன்பது வயதான குறித்த சந்தேக நபரிடமிருந்து தொன்னூற்றி நான்கு போதை மாத்திரைகளும் நானூற்று அறுபத்தைந்து கிராம் கஞ்சா கலந்த மாவாவும் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைக்கு பின்னர் கைதான சந்தேக நபரை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். காலாவதியான விசாக்களுடன் ராஜகிரியவில் உள்ள ஒரு அலுவலக வளாகத்தில் பணிபுரிந்த இருபத்தி இரண்டு இந்தியர்கள் குடிவரவு அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு துறைகளின்படி இந்த இந்தியர்கள் நாடு கடத்தப்படும் வரை வெலிசர தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினர் நேற்று ராஜகிரிய பகுதியிலுள்ள ஒரு அலுவலகத்தை சோதனை செய்து அவர்களை கைது செய்துள்ளனர். அவர்களில் பதினேழு பேர் சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்னர் சுற்றுலா விசாக்களின் கீழ் நாட்டுக்குள் நுழைந்தனர். நான்கு பேர் வதிவிட விசாக்களின் கீழும் மற்றும் ஒருவர் வணிக விசாவின் கீழும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். முன்னதாக சந்தேகிக்கப்பட்ட இரண்டு இந்தியர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது கிடைத்த தகவல்களின்படி இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து வயதுக்குட்பட்ட இந்த இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை சீனக்குடா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் டிப்பர் வாகனம் ஒன்றும் முச்சக்கர வண்டியை மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்து நேற்று இடம்பெற்றது. இதன்பொழுது முச்சக்கர வண்டியின் சாரதி கவலைக்கிடமான நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது முச்சக்கர வண்டியின் சாரதி கவலைக்கிடமான நிலையில் கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீதியால் சென்ற பெண்களிடம் தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து சென்று சங்கிலி அறுத்து வந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இராணுவ வீரர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதியால் சென்ற பெண்களிடம் தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து சென்று சங்கிலி அறுத்து வந்த இராணுவ வீரர் ஒருவரே வவுனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டார். குறித்த நபர் நேற்று வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா ஈரப்பெரியகுளம் இராணுவ முகாமில் பணியாற்றும் மிகிந்தலையைச் சேர்ந்த முப்பது வயதுடைய இராணுவ வீரரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த இராணுவ வீரரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி ஓமந்தை பகுதியில் பெண்ணொருவரிடம் ஒரு பவன் சங்கிலியும், கடந்த ஜனவரி முதலாம் தேதி வேப்பம்குளம் ஆறாம் ஒழுங்கை பகுதியில் வைத்து பெண்ணொருவரிடம் இரண்டு பவுன் சங்கிலியும், கடந்த மார்ச் முப்பத்தோராம் தேதி கூமாங்குளம் பகுதியில் பெண்ணொருவரிடம் ஒரு பவுன் சங்கிலியும், இம்மாதம் முதலாம் தேதி நெழுக்குளம் பகுதியில் பெண்ணொருவரிடம் ஒரு பவுன் சங்கிலியும், ராசேந்திரகுளம் பகுதியில் பெண்ணொருவரிடம் ஒரு பவுன் சங்கிலியும் அறுத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கடமை இல்லாத நேரங்களில் சங்கிலி அறுப்பு சம்பவங்களுக்கு பயன்படுத்திய அவரின் சொந்த மோட்டார் சைக்கிள் மீட்கப்பட்டதோடு அறுக்கப்பட்ட சங்கிலிகளும் அடைவு வைத்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே உள்ளிட்ட பொறுப்பானவர்களுக்கு எதிராக சர்வதேச ஆதரவை பெற்றுக்கொள்வதன் மூலம் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான முதல் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் ஜேவிபியின் தலைவர் ரோகண விஜேவீர விவகாரத்துக்கும் தீர்வு காணப்படும் என தெரிவித்தார். எங்கள் முதன்மை கவனம் நல்லிணக்கம், ஒற்றுமை மற்றும் சகவாழ்வு ஆகியவற்றில் தங்கியுள்ளது. தென்னாப்பிரிக்க உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணையத்தைப் போல நாங்களும் முக்கிய குற்றவாளிகள் சட்ட அமைப்பு மூலம் நீதியின் முன் நிறுத்தப்படுவதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளோம். ரணிலின் செயல்களுக்கு பொறுப்பேற்கவும் இந்த கொலையாளிகள் தண்டிக்கப்படுவதை உறுதி செய்யவும் சட்டத்துக்குள் சாத்தியமான அனைத்து விசாரணைகளையும் நாங்கள் முன்னெடுப்போம். அது அவர்களின் வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்தில் கூட நடைபெறும் என்றார். இதனிடையே பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான விவாதத்தை எதிர்வரும் நாடாளுமன்ற நாளில் இரண்டாவது நாளாக நடத்த இன்று சபை ஒப்புக்கொண்டது. மேலும் நாடாளுமன்றம் மே எட்டாம் தேதி மீண்டும் கூடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கிரிபத்கொட காலசந்தி பகுதியில் போலீசாரால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு இடம்பெற்றுள்ளது. போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் ராகமை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். சந்தேகத்துக்கிடமான வகையில் மோட்டார் சைக்கிளில் இருந்து ஒருவரை போலீசார் சோதனை செய்தனர். இதன் பொழுது சந்தேக நபர் தப்பிச் செல்ல முயற்சித்ததால் இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றது. இதனையடுத்து அவர் காயமடைந்துள்ளதாகவும் ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.